உங்களுக்கு தொழுகையை பரிசளித்த மாதம். தொழுகையில எல்லாவற்றையும் இருக்கிறது. பிரச்சனைகள் தீர மூன்று தொழுகைகளை உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறார். ரஜபு மாதம் ரஹ்மத்தின் ராஜ்யம் உள்ளது, ரஹ்மத்தின் ஆளுமை உள்ளது. ரஹ்மத்தும் முழுக்க முழுக்க இந்த மாதம் முழுக்க ரஹ்மத்தால் பரக்கத்தால் நிறைந்தது. இந்த மாதத்தில் இன்னொரு பெரிய விசேஷம் என்னவெனில், அல்லாஹ்விற்கு நமக்கான ஒரு பந்தத்தை பலப்படுத்துகின்ற, எல்லா வேதனைகளையும் இறைவனிடத்தில் ஒரு செயல்பாட்டு முறையில் கொட்டுகின்ற, அவனுக்கு மிகவும் பிடித்தமான நல் அமல்களில் முதன்மை தரம் வாய்ந்த, எல்லா மக்களும் கண்டிப்பாக செய்துதான் தீர வேண்டும் என்ற ஒரு கடமையாக்கப்பட்ட தொழுகை இந்த மாதத்தில் தான் கடமையாக்கப்பட்டது. ரஜப மாதத்தில் தான் நாம் தொழுகின்ற இந்த ஐங்கால தொழுகை கடமையாக்கப்பட்டது. சகோதரர்களே, இந்த தொழுகை தான் இந்த ரஜப மாதத்தின் ஒரு பெரிய அளவுக்குள்ள ஒரு பரிணாமம், அஸ்திவாரம். ரஜபு மாதம் உலகத்தில் கோடான கோடி அல்லாவின் அடியார்களை அல்லாவோடு இணைக்க வைப்பதற்கு ஒரு பெரும் காரணியாக இருக்கக்கூடிய தொழுகையை நசிபாக்கிய மாதம். தொழுகை என் வாழ்க்கையிலே நான் கொஞ்சம் கூட தவற விடாமல் செய்ய வேண்டியது. தொழுகையை நான் தவற விட்டு விட்டு என்ன அமல்கள் செய்தாலும் அந்த அமல்கள் கானல் நீரை போல மாயமாக மறைந்து போகுமே ஒழிய, தொழுகையோடு சேர்ந்த சின்ன சின்ன அமல்கள் அல்லாவிடத்தில் ஒரு பெரிய அளவுக்கு அங்கீகாரத்தை பெற்றுத் தருகிறது. பெரிய பெரிய பாரதூரமான அமல்களை செஞ்சுட்டு தொழுகை மட்டும் என்கிட்ட இல்லைன்னு சொன்னா அத்தனை அமல்களும் கானல் நீர் தூரத்துல தண்ணீர் பெரிய அலை பெருக்கெடுத்து ஓடுவதை போன்று, நதி ஓடுவதை போன்று காட்சி தரும். ஆனா கொஞ்சம் தூரம் போக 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 அது போய்கிட்டே இருக்கும். பக்கத்துல போனீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. அது ஒரு கானல் நீர், பார்ப்பதற்கு நீரை போன்று காட்சி அளிக்கக்கூடிய காட்சி அளிக்கக்கூடிய ஒரு பொய்மை. அதே போல தர்மங்கள், சதக்காக்கள், சேவைகள், நல்ல நல்ல பண்பாடுகள் அனைத்திற்கும் ஒரு வடிகாலை, ஒரு முழு வடிவத்தை ஏற்படுத்தக்கூடியது தொழுகை மட்டுமே. தொழுகை இல்லாமல் ஒருவன் தலைகீழாக தண்ணீர் தலைகீழாக புரண்டாலும் அல்லாஹ்விடத்தில் ஜெயிக்க முடியாத சகோதரர்களே. ஐங்கால தொழுகையின் மீதுதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இஸ்லாத்தின் ஒரு மிகச்சிறந்த கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த கட்டமைப்பு, தீன் என்ற கட்டமைப்பே தொழுகையின் மூலமாகத்தான் ஏற்பட்டு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. மா ஃபர்கு பைனல் முஃமினி வல் முஷ்ரிகி, மூமினுக்கும் ஒரு முஷ்ரிக்குக்கும் உள்ள வேறுபாடாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தொழுகையைத்தான் வைத்திருக்கிறார். வேறு எந்த வேறுபாடும் கிடையாது. அவங்க ஆடை போடுற மாதிரி தான் நாம ஆடை போடுறோம், அவங்க உண்ண சாப்பிடுற மாதிரி தான் நாமளும் சாப்பிடுறோம், அவங்க என்னென்ன காரியங்களை பண்றாங்களோ அந்த காரியங்களை நாமும் பண்றோம்.
எனக்கும் ஈமானுக்கும் முஷ்ரிக்குக்கும் மத்தியில பிரிவினை எது ஏற்படுத்துகிறது? தொழுகை மட்டும்தான் ஏற்படுத்துகிறது. தொழுகையை நான் தொழுகலைன்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். முஷ்ரிக்கோடைய அந்த தரஜாவுல கூடிய விரைவில் அல்லாஹ் பாதுகாக்கணும், என்னையும் அல்லாஹ் தஆலா மாத்தி விடுறான். ஏன்னா தொழுகை இல்லாம இருக்கும்போது உள்ளம் கல்லாகி போய்விடும். தொழுகை அற்றவனுக்கும் நீங்கள் தொழுகை உள்ளவனுக்கும் வித்தியாசத்தை உங்களால் உணர முடியும். பேசுற பேச்சுல தெளிவு இருக்காது, காரியமாற்றத்துல ஒரு பெரிய அளவுக்கு ஒரு நியாயம் இருக்காது, நீதி இருக்காது. நல்ல இபாதத்து, அதாவது சரியான தொழுகை உள்ளவன், சும்மா இந்த ஏதோ பேருக்கு தொழக்கூடியவனுடைய தொழுகையை நான் சொல்லவில்லை. அவனுடைய தொழுகையில வந்து பாபந்தி இருக்கிறது, ரூஹானியத் இருக்கிறது. இந்த தொழுகையாளியினுடைய அந்த செயல்பாடுகளையும் தொழுகை அற்றவனுடைய செயல்பாடுகளையும் நீங்கள் தராசில் வைத்து நிறுத்தீர்களே ஆனால் தொழுகை இல்லோனுடைய செயல்பாடு செயல்பாடு உண்மைக்கு நெருக்கமாக ரொம்பவும் கனமாக இருக்கும். தொழுகை அற்றவனுடைய செயல்பாடு உண்மைக்கு புறம்பாக, பொய்மைக்கு நெருக்கமாக, எந்த விதமான கனமும் இல்லாமல் கொஞ்சம் மட்டமாகவே இருக்கும். சகோதரர்களே, தொழுகை அஸ்ஸலாத்து இமாதுத்தீன் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களுக்கு ஒன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலுகை எவ்வளவோ கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் தொழுகை உங்களுக்கு கடமையாக்கினாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உங்களுக்கு தொழக்கூடிய முறையை கற்றுத் தந்தாங்க. அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணப்படுக்கையில் கிடக்கின்ற நேரம் நீங்கள் எல்லாம் அறிந்து மிகவும் அதிகமாக கேள்விப்பட்ட ஹதீஸ் தான். ஹஜ்ரத் பிலால் ஒரு பக்கம், ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு ஒரு பக்கம், என்னை அழைத்து செல் அஸ்ஸலா அஸ்ஸலா என்று கடைசி வரைக்கும் தொழுகையை பற்றியே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிந்தித்துக் கொண்டிருந்தார்கள். நடக்க முடியல, நடக்க முடியாத நிலையில வரும்போதெல்லாம் ஒருத்தர் வந்து பள்ளிவாசலுக்கு போய் தொழுகணுன்ற அவசியம் இல்லை, வீட்டுக்குள்ளேயே தொழுகலாம். ஆனாலும் முகமது ரசூலுல்லாஹ் போகின்ற உயிர் பள்ளிவாசலோடு போட்டோம், போகின்ற உயிர் என்னை படைத்த ரப்பின் இல்லத்தில் வைத்தே போகட்டும், என்னை அழைத்து செல், தொழுகைக்கு என்னை அழைத்து செல். ரெண்டு சஹாபாக்கள் அப்படியே தோல் தோல் மீது கை போட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நடக்கலாம் முடியாது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடக்க முடியாது. ஆனால் தொழுகை அற்றவனுக்கு அல்லாஹ் ரெண்டு கால்களை கொடுத்திருக்கிறான் சகோதரர்களே. அந்த நேரத்தில் ஊன்றி கூட நிற்க முடியாத ஒரு சூழலில் அஸ்ஸலா தொழுகை அப்படின்னு சொல்லி என்ன பள்ளிக்கு கூட்டு போனாங்க. அப்படி கொண்டு போகக்கூடிய நேரத்துல புகாரில் வருகிறது, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பெருவிரல்கள் பூமியில் கோடிட்டவாறு சென்றன. இப்ப இருக்கக்கூடிய டைல்ஸ், இப்ப இருக்கக்கூடிய மொசைக்கு கிசைக்கெல்லாம் அந்த காலத்துல இல்ல, மண் தான். அந்த மண்ணில் நாங்கள் கொண்டு செல்லும் போது ரெண்டு பெருவிரல்களும் நிற்க முடியாத நிலை, அப்படியே கொண்டு செல்லும் போது அந்த பெருவிரல்கள் பூமியில் கோடிட்டவாறு சென்றன.
அப்ப தொழுகையில் தொழுகையற்ற பள்ளிவாசலுடைய தொடர்பற்ற ஒவ்வொருவனுக்கும் இதில் சாட்டை அடி இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மறுமையில கேட்பாங்க இல்லையா, இங்க ஷஃபாத் யாருக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத் யாருக்கு கிடைக்கும்? ரசூலுடைய முஹப்பத் யாருக்கு கிடைக்கும்? அதிகப்படியான அவங்களுடைய நெருக்கம் யாருக்கு கிடைக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அப்படி ஒரு சஹாபி வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், கோடான கோடி மக்களுக்கு முன்னிலையில் உங்களுடைய உம்மத்தை நீங்கள் தரம் பிரித்து உங்களோடு சேர்த்து சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வது எவ்வாறு அப்படின்னு சொல்லி கேட்டார். எப்படி கூட்டு போவீங்கன்னு சொல்லி கேட்டார். அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஹுர்ருல் முஹஜ்ஜலீன், முகம் ஒளியானவர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். எந்த தண்ணியை வச்சு எந்த தொழுகைக்காக நீ ஒது செய்தாயோ அந்த ஒலுவின் காரணமாக உன் முகம், உன் கைகள், உன்னுடைய தலை, உன்னுடைய காது, உன்னுடைய கால்கள் அனைத்துமே ஒளியால் ஜுவலிக்கும். நீ பள்ளிவாசலுக்கு வந்து ஒழு செய்து தொழுதாயே, அந்த தொழுகையின் காரணமாக உன் நெத்தியில் ஒளி பிறக்கும். அதன் காரணமாக அதை வைத்து அடையாளமிட்டு நான் என்னுடைய உம்மத்தான தொழுகையாளிகளான உங்கள் அனைவரையும் அழைத்து செல்வேண்டாங்க. அப்ப தொழுகை இல்லாதவங்க அத்தனை பேரும் மூத்தா போயிடலாம். பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய உம்மத்தை நான் அழைச்சுக்கிட்டு நான் சொர்க்கத்துக்கு போவேன்னு சொல்லும் போது எப்போ என்னுடைய முக ஒளி வரும்? ஒது செய்தால் மட்டும்தான் ஒளி வரும். பள்ளிக்கு வரும்போது மட்டும்தான் ஒளி வரும். மற்ற நேரத்தில் இருள் படர்ந்து விடும். சகோதரர்களே, குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. உலகத்தில் என்னவெல்லாமோ புரள்கிறோம், சரிதான். உலகத்தில் ஒரு அடையாளம் உங்களுக்கு கிடைப்பதற்காக நீங்கள் எவ்வளவோ பகீரத முயற்சிகளை மேற்கொள்கிறீர்கள், சரிதான். ஆனால் உங்கள் முஹம்மது ரசூலுல்லாவுக்கு நெருக்கமானவராக ஆவதற்கு நீங்கள் என்ன முயற்சி செய்தீர்கள் என்பது கேள்வி அல்லவா? இன்னொரு சஹாபி கேட்பார், யா ரசூலல்லாஹ், ஆகிரத்தில் நீங்கள் எல்லா நபிமார்களோடு இருப்பீர்கள், உயர்ந்த தரஜாவில் இருப்பீர்கள். நாங்கள் எல்லாம் சாதாரணமான ஏழைப்பாளைங்கன்ற மாதிரி சாதாரணமான மக்கள், நாங்கள் உயர்ந்த உங்களை பார்க்க முடியுமான்னு சொல்லி கேட்டார் அந்த சஹாபி. கேட்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஏன்பா முடியாது? அக்ஸிரு சுஜூத், நீ சுஜூதை அதிகப்படுத்திக்கோ, என் கூட நீ இருப்பேன்னு சொல்லி சொன்னாங்க. எவ்வளவு பெரிய வார்த்தை, அக்ஸிரு சுஜூத், உன்னுடைய சுஜூதை அதிகப்படுத்திக்கொள், அதிகம் தொழு. நீ அதிகம் தொழுதாலே நீ எழுதி வைத்துக்கொள், முஹம்மது ரசூலுல்லாவோடு நான் ஆகிரத்தில் இருப்பேன் என்று. எத்தனை பேர் இதுல பாஸ் ஆகும்னு தெரியலையே. அல்லாஹ் பாதுகாப்பானாக. ரபுல் ஆலமீன் எல்லாருடைய மனதையும் பள்ளியின் பக்கம் திசை திருப்புவானாக. அழியக்கூடிய துனியா, இந்த உலகத்தில் என்னை கொஞ்சம் கூட மதிக்காத துன்யா, நான் இறந்து போய்விட்டால் நடுவீட்டில் கிடத்தப்பட்டிருக்கக்கூடிய என்னை சீக்கிரம் காலி செய்யுங்கள், பிணம் இது, ஜனாசா இது, மையத்து இது என்று சொல்லக்கூடிய இந்த துனியாவின் மோகத்தை உள்ளத்திலிருந்து தூக்கி எறிந்துவிட்டு என்றும் அழியாத உயர்ந்த செல்வமாக இருக்கக்கூடிய சொர்க்கத்தை நான் அடைய, ரசூலை நான் அடைய பள்ளியை தவிர வேறு எந்த வழியும் இல்லை எனக்கு.
அல்லாஹ்வுடைய இபாதத்தை தவிர வேறு எந்த வழியும் கிடையாது. எந்த துனியாவும் உங்களுக்கு வராது. நான் காலையில் கூட சொன்னேன், துனியா எப்படிப்பட்டது தெரியுமா? ஜனாசா ஆன உடனே அந்த ட்ரெஸ்ஸ வந்து அவுக்க கூட மாட்டான். நீ பாத்திருக்கீங்களா? ஜனாசா கழுவுறவன் ரெண்டு வகை. ஒண்ணு, காசுக்காக மாரடிக்க கூடியவன் இருக்கிறான். ஒரு ஜனாசாக்கு பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் சொல்லி என்னமோ கல்யாண வீட்டுல விருந்துக்கு ஆஹ் சாப்பாடாக்கி போடுறதுக்கு கேட்கிற மாதிரி கேட்கக்கூடியவன்லாம் இருக்கிறான். இந்த நபர்களுடைய அந்த கழுகுதல்ல வித்தியாசம் இருக்கும். அல்லாவிற்காக அர்ப்பணம் செய்து ஜனாசாவை கழுகக்கூடியவனுடைய அந்த கழுகுதலும் வித்தியாசம் இருக்கும். இந்த துனியாவுக்காக கழுவுறான் பாருங்க, அந்த நபருடைய கழுகுதலை நீங்க பாத்தீங்கன்னா, நாம எப்படி துனியாவுக்காக வாழ்ந்தோமோ, கடை, வியாபாரம், தொழில், பணம், காசு என்று அலைந்தோமோ, அதே நிலையில உள்ளவன் தான் நம்மளை கழுவுறான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. என்ன பண்ணுவான் தெரியுமா? ட்ரெஸ்ஸை கலட்ட மாட்டான். நீ பாத்திருக்கீங்களா? ட்ரெஸ்ஸை கலட்ட மாட்டான். அதுல கூட அவனுக்கு பொறுமை கிடையாது. இவர் மாடர்ன் ஷர்ட் தான் போட்டிருப்பாரு, மார்டின் ஷர்ட் போட்டிருப்பாரு, உயர்ந்த ரக ஷர்ட் போட்டு தான் இறந்து போயிருப்பார். கஸ்பு மாத்த போறோம்னு சொல்லி அந்த கஸ்பை எப்படி மாத்துவான் தெரியுமா? பட்டன் எல்லாம் அவுக்க மாட்டான், கத்திரியை வச்சு வெட்டிடுவான். சகோதரர்களே, நீங்க பார்த்தது இல்லையா? கத்திரி வச்சு வெட்டிடுவான். பனியன் போட்டிருப்பாரு, ராம்ராஜ் பனியன் தான் அவருக்கு ரொம்பவும் பிரியம். புது பனியன் அப்பதான் போட்டார், அப்ப பார்க்க அட்டாக் வந்துருச்சு, பாவம் இறந்து போனார். அந்த ராம்ராஜ் பனியன் புதுசா இருக்குதுன்னு கூட பார்க்க மாட்டான். கத்திரியை எடுப்பான், சல சர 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 சரன்னு வெட்டி தூக்கி அந்த துணிகளை புள்ள ஓரமா கடாசி இருப்பான். அந்த துணிகளை புள்ள ஓரமா விசிறி அடிச்சிருப்பான். நீங்க பார்க்கலாம், இதுதான் நான் சம்பாதித்த துனியா என்று நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம். நீங்கள் ஜனாசாவில் கழுகக்கூடிய அந்த நிகழ்வில் நீங்கள் கலந்து கொண்டீர்களே ஆனால், நம்முடைய ஒவ்வொரு துணிகளையும் அவன் கசக்கி பிழிந்து ஒட்டுமொத்தமாக தூர எறிந்து இதை நீங்கள் குப்பையில் தள்ளுங்கள் என்று அவன் சொல்லாமல் சொல்வதை போன்று, நம்மையும் சேர்த்து தள்ளுங்கள் என்று சொல்லாமல் சொல்வதை போன்று அந்த நிகழ்வுகள் இருக்கும். சகோதரர்களை அல்லாஹ் பாதுகாப்பானார். மனமாக இந்த உலகத்தை விட்டு நான் பிரிய வேண்டும் எனில் தொழுகையை தவிர வேறு எந்த இதுவும் இல்லை. நீங்க தொழுகை இபாதத்துடைய மக்களாக இருக்கின்ற பட்சத்தில் இவன்லாம் என்ன கழுகுதல்? அல்லாஹுடைய மலாய்க்கத்துமார்கள், ரப்புல் ஆலமீனுடைய மலக்குமார்கள் வானத்திலிருந்து இறங்கி உங்களை சுபசோபனம் சொல்லி வாழ்த்தி உங்களுடைய ஜனாசாவில் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். இவன் கழுவதற்கு முன்பே அவர்கள் புனித நீரால் உங்களை கழுகுகிறார்கள். அவர்கள் புனித நீரால் உங்களை கழுகுகிறார்கள். நீங்கள் தொழுகையாளியாக மாற வேண்டும். தொழுகை இல்லாமல் நீங்கள் தலைகீழாக தண்ணி குடித்து நான் அப்படி இப்படி செய்ய போகிறேன் என்று நீங்கள் சாதனை படைக்க நினைத்தாலும் அந்த சாதனை நமக்கு சோதனையாகத்தான் இருக்குமே ஒழிய, அல்லாஹுடைய இமாம் ஜமாத்துடைய தொழுகை இந்த ரஜப மாதத்தில் உங்களுக்கு அல்லாஹ் தந்த ஒரு பெரிய நியாமத்தான தொழுகை உங்களை இவ்வுலகிலும் மறு உலகிலும் மிகச்சிறந்த உயர்வுக்கு உங்களை கொண்டு செல்லும் என்பதில் ஐயம் கிடையாது.
கொண்டு செல்லும் என்பதில் சந்தேகம் கிடையாது. முறையாக தொழுதல். சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சில பேருடைய தொழுகை, அந்த தொழுகை எப்படிப்பட்டதென்றால், அந்த தொழுகை ருக்கு சுஜூதில் பேணுதல் காட்டாமல் டக்கு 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 டக்குன்னு இந்த காக்க தீவனத்தை கொத்துறது, இந்த அப்படியே காத்து கொத்தும் போது யாராவது வந்துறாங்களான்னு சொல்லிட்டு என்ன செய்யும், டக்கு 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 டக்குன்னு கொத்தும். அதே போல ஒருவர் தொழுதாரையானால் அந்த தொழுகை நேராக அல்லாஹ்விடத்தில் வானவர்களிடத்தில் மூலமா, வானவர்கள் ரெண்டு வானவர்களின் மூலமாக கொண்டு செல்லப்பட்டு ரப்புல் ஆலமீனிடத்தில் செல்லுகிற செல்கிறது. செல்லும் போது அது கபூலியத்து பெறாமல் அந்த தொழுகை லானத்தாக மாறுகிறது. தொழுகை சலாமத், தொழுகை மிகச்சிறிய மிக மிகச்சிறந்த நிஅமத், மிகச்சிறந்த ரஹ்மத். ஆனால் இந்த தொழுகை லானத்தாக மாறுகிறது. எப்படி மாறும் தெரியுமா? ருக்குவும் சுஜூதையும் சரியாக செய்யாத நிலையில் இருந்தமையால் என்னை நீ பாழாக்கியது போல, தொழுகையான அது பேசுகிறது, என்னை நீ பாழாக்கியது போல அல்லாஹ் உன்னை பாழாக்குவானாக என்று சொல்கிறது. இந்த ஹதீஸ் தாரமியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த தொழுகை வானுலகத்தில் எவ்வப்படாமல், அல்லாஹ்விடத்தில் கபூலியத்தை பெறாமல் அப்படியே நேரடியாக அவன் முகத்திலேயே விசிறடித்து விட்டு அந்த மலக்குகள் சென்று விடுகிறார்கள். வலது பக்கம் இடது பக்கம் நம்முடைய தொழுகையை கொண்டு செல்லக்கூடிய அந்த மலாய்க்கத்துமார்கள் அந்த தொழுகையை அவனுடைய முகத்திலேயே விசிறடித்து விட்டு சென்று விடுகிறார்கள். மேலும் சொன்னார்கள், ஷைத்தானால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய தொழுகை, அல்லாஹ் பாதுகாப்பானாக. யாரால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் தொழுகை? ஐங்கால தொழுகையை நாம் நேமமாக தொழக்கூடிய மக்கள் சிந்திக்க வேண்டும். நம்முடைய தொழுகை அந்த சராசரங்களையும் படைத்த இணையில்லாத அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமா, ஷைத்தானால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமா? ஷைத்தானால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய தொழுகை எந்த தொழுகை? எந்த தொழுகையில் அங்குமிங்கும் பார்க்கப்படுகிறதோ, எந்த தொழுகையில் அங்கும் இங்கும் பார்க்கப்படுகிறதோ அந்த தொழுகையை இப்லீஸ் எடுத்துக் கொள்கிறான் சந்தோஷமாக. ஆஹா, எவ்வளவு காரியத்தை நீ பண்ணிட்ட, நான் பண்ற காரியத்தை நீ பண்ணிட்டேப்பா அப்படின்னு சொல்லி அந்த தொழுகைய தங்க தாம்பாளத்துல அப்படியே கொண்டு போறான். ஆனால் எந்த தொழுகை அல்லாஹ்வின் அச்சத்தோடும் ஹுஷு ஹுலு என்று சொல்லக்கூடிய பயபக்தியோடும் எந்த நிலையில் எங்க பார்க்க வேண்டும் அங்க பார்க்கிறார். நிற்கும் போது பூமியை பார்க்கிறார், ருக்கு செய்யும் போது பெருவிரலை பார்க்கிறார், சமி அல்லாஹ் செய்யும் போது பூமியை பார்க்கிறார், சஜிதா செய்யும் போது மூக்கு நுனியை பார்க்கிறார், அமரும் போது மடியை பார்க்கிறார். இப்படி ஒருத்தர் பார்வை பாபந்தியை, பார்வை பாதுகாப்பை பேணி ஒருவர் தொழுகிறார் என்று சொன்னால் அந்த தொழுகையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில சில குறைகள் இருந்தால் கூட அதை மன்னித்து ரப்புல் ஆலமீன் கபூல் செய்கிறான் என்று சொல்லப்படுகிறது.
எவ்வளவு பெரிய பாக்கியம் அது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இந்த ரஜபு மாதம் தொழுகையினுடைய மாதம். இந்த ரஜபு மாதம் தொழுகையாக உங்களுக்கு அல்லாஹ்வினால் தரப்பட்ட ரபுல் ஆலமீன் தன்னுடைய அன்பாக உங்களுக்கு தொழுகையை பரிசளித்த மாதம். தொழுகையில எல்லாவற்றையும் இருக்கிறது. பிரச்சனைகள் தீர மூன்று தொழுகைகளை உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறார். இஸ்திகாரா, சலாத்தே இஸ்திகாரா என்று சொல்வார்கள். ஒரு காரியத்துல உங்களுக்கு என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், என்னன்னு தெரியலையே, ஏதுன்னு தெரியலையே, நான் என்ன பண்றது, ஒண்ணும் வேண்டாம். இந்த ஆயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. ஒரு பிரச்சனை, ஒரு துன்பம் ஒண்ணு ஆட்கொண்டுச்சுன்னு சொன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, ஊர்க்கெல்லாம் போய் புலம்பாம அந்த பிரச்சனையை பத்தியே நினைச்சுக்கிட்டு ஒன்ன நீயே இழந்துக்கிறாம பொறுமை செய்து தொழுகையின் மூலமாக நீ உதவி தேடுன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. அதுக்கு பேரு சலாத்தை இஸ்திகாரா. எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனைகளுக்கான தீர்வை உங்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்தும் பெற்று தந்துடும். இந்த தொழுகையை எல்லாரும் தூங்கின பிறகு ஆற அமைதியா ஆற அமர என்ன செய்யணும்னு சொன்னா எந்த டென்ஷனும் இல்லாம இரண்டு ரக்காத் தொழுவ சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டு ரக்காத் இஸ்திகாரா இருக்குது பாருங்க. இஸ்திகாரால தெரிஞ்சு போகும். ஒரு மாப்பிள்ளையை பாக்குறீங்க மகளுக்கு, இந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்றதா வேண்டாமா? ஒரு பொண்ணை பாக்குறீங்க, இந்த பொண்ணை கல்யாணம் பண்றதா வேண்டாமா? ஒரு வியாபாரத்தை செய்ய போறீங்க, இந்த வியாபாரத்தை நான் கையில எடுத்தா வியாபாரம் லாபம் தருமா நஷ்டம் தருமா? ஒரு புதிதாக ஒரு இடத்துல போய் சேர போறீங்க, இந்த இடத்துல போனா எனக்கு கண்குளிர்ச்சி இருக்குமா அல்லது ஒரே மனசு வேதனையா இருக்குமா? மொத்தத்துல செய்யவா வேண்டாமா அப்படின்ற இந்த காரியத்தை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைப்பதற்குண்டான ஒரு மாபெரும் பாக்கியம் தான் சலாத்தை இஸ்திகாரா என்று சொல்லப்படுகிறது. சலாத்தை ஷுக்குர் என்று சொல்லி ஒரு தொழுகை இருக்குதான், சலாத்தை ஷுக்குர். இதை நீங்க தொழுக தொழுக மென்மேலும் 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 அல்லாஹு தஆலா உங்களுக்கு இரட்டிப்பான பரக்கத்தை அதிகப்படுத்துவான். ஏன்னா நீங்க நன்றி செலுத்துறீர்கள் அப்படின்றதுக்காக. சலாத்தை ஷுக்குர்னு சொன்னா ஷுக்குர்னா நன்றி, thanks அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்றோமா இல்லையா? மக்களை படைத்த மன்னாதி மன்னனான அல்லாஹ்விடத்தில் உங்களுக்குடைய thanks எப்படி சொல்லுவீங்க? தொழுகையின் மூலமாக மட்டும்தான் சொல்ல முடியும். அல்ஹம்துலில்லாஹ் சரிதான், அல்ஹம்துலில்லாஹ் சொல்றீங்க சரிதான். இந்த அல்ஹம்துலில்லாஹ்வை செயல் வடிவப்படுத்துவது எது? தொழுகைதான், தொழுகைதான். இதுக்கு பேரு சலாத்தை ஷுக்குர்னு சொல்லுவாங்க. ஒரு நேமத்தை நீங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்க, அந்த நேமத்தை அல்லாஹ் தஆலா தந்துட்டான், உங்களுக்கு ஆனந்தம் ஆர்ப்பரிக்கிறது, மகிழ்ச்சி உள்ளத்தில் தாண்டவம் ஆடுகிறது. படைத்தவனே, நான் நிறைய நேரம் உன்னிடத்தில் கேட்டு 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 மருகி அழுது தொழுது உன்னிடத்தில் நான் கேட்டு நான் உன்னிடத்தில் மன்றாடி நான் இந்த நேமத்தை பெற்றுவிட்டேன். உதாரணமா ஒருத்தர் குழந்தையை கேட்கிறார், குழந்தைய ரெண்டு மூணு வருஷமா கேட்டு கேட்டு அழுது அழுது துடிக்கிறாங்க கடந்து. அல்லாஹு தஆலா குழந்தைய கன்சீவ் ஆயிட்டாங்கன்னு சொல்லி ரிசல்ட் வருது. வந்த மாத்திரத்துல இவர் என்ன பண்றாரு தெரியுமா? எங்கேயுமே போகாம நேரடியாக ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கிறார். அது அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதாவும் இருக்கலாம் அல்லது அவருடைய வீடு வாசலாவும் இருக்கலாம். நேராக சென்று அல்லாஹு அக்பர் என்று நெகிழ்ச்சியோடு தக்பீர் கட்டி இரண்டு ரக்காத் தொழக்கூடிய இந்த தொழுகைக்கு சலாத்தை ஷுக்ர் என்று சொல்வார்கள். இந்த சலாத்தை ஷுக்ர் எப்படிப்பட்ட வேலையை எப்படிப்பட்ட ஒரு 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 சூழ்நிலையை ஏற்படுத்தும் என்று சொன்னா, அல்லாஹ் தந்த நியமத்துக்கு நீ நன்றி செலுத்துகிறாய், உனக்கு நான் மென்மேலும் அதிகப்படுத்துகிறேன். குழந்தை வேண்டும் என்று கேட்டாய் அல்லவா, குழந்தையை நான் தந்து விட்டேன், அதற்காக நீ தொடர்ந்து என்ன செய்கிறாய்? சலாத்து ஷுக்குர் சலாத்து ஷுக்குர் என்று தொழுது கொண்டே இருக்கிறாய். உனக்கு நான் தரக்கூடிய அந்த குழந்தையை இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் ரெட்டிப்பாக தருகிறேன். ரெண்டு குழந்தையை கொடுத்துருவான் இல்லையா? அந்த குழந்தைக்குடைய தக்தீரை சரியான முறையில் எழுதுவான். அல்லாஹ் அக்பர். இந்த சலாத்து ஷுக்குர் வேல்யூபிளானது, மகத்துவம் மிக்கது. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா சலாத்து தௌபா என்று சொல்லப்படுகிறது. சலாத்து தௌபா, செய்த பாவங்களை நினைத்து தான் எப்படியாவது மனம் திருந்தி அல்லாஹ்விடத்தில் ஒரு பெரிய அளவுக்கு மீட்சி அடைய வேண்டும் என்று ஒருவன் நாடுகிறான். வெறுமனே உட்கார்ந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்பதை விட தனிமையை தேர்ந்தெடுத்து, அதுவும் தஹஜ்ஜத்துடைய நேரத்தை தேர்ந்தெடுத்து அல்லாஹ்விற்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணம் செய்து ஒருவன் தொழக்கூடிய தொழுகைக்கு சலாத்து தௌபா என்று சொல்லப்படுகிறது. பாவ மன்னிப்பின் தொழுகை என்று சொல்லப்படுகிறது. எல்லா உணர்வுகளையும் உள்ளத்தில் தேக்கி தன்னை படைத்த இறைவன் தன்னை மன்னிக்க வேண்டும் என்ற பச்சாவதாபத்தை உடலில் நிறுத்தி ஒருவன் தொழக்கூடிய தொழுகைக்கு தான் சலாத்து தௌபா. இந்த சலாத்து தௌபாவும் மகத்துவமிக்கது. அடுத்து ஒருவனை பாவத்தின் பக்கம் கொண்டு செல்ல விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு கேடயம் போன்றது சகோதரர்களே. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மொத்தத்தில் கவலையா தொழுகை, கஷ்டமா தொழுகை, கடனா தொழுகை, உனக்கு வேதனையா தொழுகை, உனக்கு சோதனையா தொழுகை, உனக்கு இன்பமா தொழுகை, உனக்கு எல்லாமுமாக தொழுகையைத்தான் நான் வைத்திருக்கிறேன். நீ தொழும்போது மட்டும்தான் என் உள்ளம் ஆனந்தப்படுகிறது என்பதை ரப்புல் ஆலமீன் பல இடங்களில் சொல்கிறான். ஆனால் அந்த தொழுகையில் நாம் காட்டக்கூடிய அசிரத்தை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாலு பணம் கிடைக்குதுன்னு நான் கடையில புரள்றேனே, மௌத்த பயப்படலையே, மரணத்தை நான் பயந்தேனா? இல்லை. நான் மரணத்தை பயந்தால் பள்ளிக்கு வருவேன். மரணத்தை பயப்படாமல் என் பணம் மட்டும் என்னை காப்பாற்றும் என்று நினைத்தேன். கடைசி வரைக்கும் என் பணம், என் பதவி, என் பட்டம் என்னை காப்பாற்றவில்லை, கைவிரித்து விட்டது. மித்து கபல, அல்லாஹ் சொல்வான் அல்லவா, யா லைத்தனி குன்து துராபா, நான் மண்ணோ மண்ணோடு மண்ணாகி விட்டேன். பணம் பெரிதாக நினைத்தேன், பணம் ஏமாற்றி விட்டது. குடும்பம் பெரிதாக நினைத்தேன், குடும்பமும் ஏமாற்றி விட்டது. உலகத்தினுடைய இத்தியாதி இத்தியாதி சொத்துக்கள், இன்பங்கள் என்னை பலம் கொண்டு பெரிய அளவுக்கு காப்பாற்றும் என்று நினைத்தேன், அவைகள் ஏமாற்றி விட்டது. ஒட்டுமொத்தமாக என்னை ஏமாற்றி விட்டது, என்னை ஏமாற்றி விட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான். மனிதனுடைய ஆகரத்துடைய நிலையை சொல்கிறான். யா லைத்தனி குன்து துராபா, நான் மண்ணோடு மண்ணோடு மண்ணாகிவிட்டேன், மண்ணோடு மண்ணாகிவிட்டேன், அனைத்தும் மண்ணாகிவிட்டது என்று தன்னைத்தானே பிதற்றக்கூடிய அந்த நரகவாசியின் ஓசையை நீர் கேட்டீரா என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. தொழுகையில் ஸ்திரத்தன்மையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக.
அழியாத செல்வமாக இருக்கக்கூடிய தொழுகையில் பாபந்தியாக இருந்து பேணுதலாக இருந்து ஆகிரத்தில் என் தொழுகையாளிகளே என்று நெகிழ்ச்சி பொங்க ரப்புல் ஆலமீன் கூப்பிடும் போது இதோ உன்னிடத்தில் வருகிறோம் என்று ஒட்டுமொத்தமாக அவன் வலதுபுறத்தை ரப்புல் ஆலமீனுடைய அர்ஷுக்கு பக்கத்தில் இடம் பிடிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.